நடிகர் சித்தா தர்ஷன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளும் நிறைய படம் பண்ணிட்டோம். சரி, நல்ல நல்ல கேரக்டர் பண்ணணுன்ற ஆசை எல்லாரும் போல் எனக்கும் வரும். அப்பப்போ சின்ன சின்னதாக பண்ணிட்டே இருப்பேன். திடீர்னு மலையாளத்தில் கூப்பிட்டு மோகன்லால் சார் படத்தில் முக்கிய வில்லனா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க. அங்கேருந்து முடிச்சுட்டு சரி நம்ம மலையாளத்திலே பண்ணிட்டோமே, தமிழ்லேயே வந்து மெயின் எல்லாம் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு 6 மாதம் எந்த படமும் நடிக்காமல் மாயி படத்தோட இயக்குனர் சூரிய பிரகாஷ் சாரோட டைரக்ஷனில் வருஷ நாடுன்னு ஒரு படம் மெயின் வில்லனா வாய்ப்பு கிடைச்சிது. நம்ம எது தேடுறோமோ அது முயற்சி பண்ணால் கிடைக்குதுன்றது அப்போ தான் நான் உணர்ந்தேன். அந்த படம் முடித்து ஒரு 2 வருஷம் ஆச்சு, ரிலீஸே ஆகலை. சரி, அது ரிலீஸ் ஆன பிறகு நம்ம வந்து நல்ல நல்ல கேட்டு கிடைக்கும்ன்றக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அதை விட்டுட்டு அப்புறம் தான் காஞ்சனாவில் நடித்தேன். மறுபடியும் ஒரு டேக் ஆஃப் ஆச்சு, அப்படியே ஓடிட்டே இருந்தது. பல ஆண்டுகளுக்கு அப்புறம் கிடைக்கிறதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கும்போது விக்ரம் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அதில் விஜய் சேதுபதி சாருடைய பிரதராக பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு முக்கிய வில்லனா முக்கிய கதாபாத்திரங்களில் பல மொழிகளில் ஏன் ஒரு ஆங்கில படம் கூட எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது சினிமா தமிழ்லையும் நம்ம மறுபடியும் ஒரு முக்கிய வில்லனாவோ இல்லாட்டி முக்கிய கதாபாத்திரத்திலையோ நடிக்க முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு முயற்சியில் இறங்கும்போது, ஆனால் மறுபடியும் பழையபடியே தமிழில் மட்டும் நமக்கு வந்து என்ன தெரியல, முதல் முதல்ல எது நடிக்கிறோமோ அந்த கேரக்டர்லாம் கடைசி வரைக்கும் கூப்பிடுவாங்கன்றது தலையெழுத்து நினைக்கிறேன் நடிகர்களுக்கு. போலீஸு, ரவுடி, வில்லனுடைய ஆள், இப்படியே தான் மறுபடியும் மறுபடியும் கூப்பிட ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட விக்ரம் ரிலீஸ் ஆகி 2 வருஷம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த 2 வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட 10 படம் விட்டுருக்கேன். அதில் 7 படம் தமிழ் படத்தை விட்டுருக்கேன். ஏன்னா மறுபடியும் நம்ம பழையபடி சின்ன சின்ன பணம் வேணாம், சும்மா போய் நிற்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக 7 படம் விட்டுட்டு இருக்கும்போது நம்ம படத்தோடைய கேமராமேன் வெற்றி சார் வந்து கூப்பிட்டாரு. அப்புறம் சொன்னார், இது மாதிரி நல்ல கேரக்டர் சார், ஒரு பாய் கேரக்டர், முஸ்லீம் கேரக்டர் அப்படின்னு சொன்னார். சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்தில் வந்து நான் நடித்தேன். முதல்ல வெற்றி சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு அருமையான கேரக்டர். நான் இந்த தாடியை வச்சு சலாரில் நடிக்க ஆரம்பித்த பிறகு அது சலாருடைய பார்ட் 2 இருக்கிறதுனால இதை அப்படியே மெயின்டைன் பண்ணியிருந்தேன். பட் இந்த தாடியை வச்ச பிறகு தான் நல்ல நல்ல கேரக்டர்ஸ் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த படத்தில் ஒரு அருமையான கேரக்டர் கொடுத்த சிவம் சாருக்கும் இந்த படத்தோட ப்ரொடியூசருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். முக்கியமாக நான் தேனிசை தென்றல் தேவா சாருடைய நிறைய பாடல்களை ரசித்து கேட்டிருக்கேன். அவருடைய இசையில முத முறையா ஒரு அருமையான பாடல்ல நானும் அந்த பாடல் முழுக்க வரங்கிறத ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்களுடைய பாடலில் நான் நடித்தது ரொம்ப ரொம்ப நன்றி. அதுவும் சினேகன் சாருடைய வரிகளில் ஒரு அற்புதமான வரிகள். ரொம்ப ரொம்ப நன்றி சார் ரெண்டு பேருக்குமே. அது இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் கேமராமேனுக்கும் இந்த மொத்த குழுவினருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். இந்த மாதிரி படங்கள் ஓடினா தான் நிறைய புது ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க. எங்களை மாதிரி நிறைய நடிகர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், டெக்னீஷியன்ஸ்க்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ P2 படம் வந்து ஒரு சின்ன பட்ஜெட் படம்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனால் வெற்றி சார் மூலியமாக தான் அந்த வாய்ப்பு கிடச்சிது. சரி, சின்ன பட்ஜெட் படம் அப்படின்னு நினச்சி போனால் ப்ரொடியூசர் வந்து என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. அப்படி ஒரு அற்புதமான ப்ரொடியூசர். அதுலேயும் வந்துட்டு வெற்றி சார் வைக்கிற ஃப்ரேம் எல்லாமே வந்து பயங்கர பிரம்மாண்டமாகவும் ஒரு கிராண்டியரையும் காமிக்கும். அதனாலேயே அது வந்து ஒரு பெரிய படமாயிடுச்சு. அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாங். தேவாயாவோட மியூசிக்கில் ஒர்க் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய வரம். ஸோ அந்த வரம் இந்த படத்தில் எனக்கு கிடச்சிது. ஸோ ரொம்ப சந்தோஷம். பட் எங்கள் ஹீரோவை பற்றி சொல்லி ஆகணும். Is a handsome and very sincere dedication hero. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு. அண்ட் டுகெதர் டைரக்டர் சிவன் சார் ரொம்ப நல்ல ஒரு ஸ்கிரிப்டை டச் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இது பெரிய லெவலில் வெற்றி பெறும். மீண்டும் வெற்றி விழாவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ட் மேடையில் அமர்ந்துருக்கும் எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் மீடியா பீப்புள் அவங்களுக்கும் வணக்கம். ஸோ P2 அது நீங்கள் சாங் பார்த்துருப்பீங்க. ஸோ எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லா சாங்குமே நல்லா இருந்துச்சு பார்க்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எடுத்திருக்காங்க cameraman sir and director sir, producer sir. Thank you so much இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு. And master Jani master, thank you so much. பியூட்டிஃபுல்லாக கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க ஜானி மாஸ்டர். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. பஞ்சாபி பலகாரம் நைஸ், நல்லா இருந்துச்சு. நான் நிறைய வாட்டி அந்த லிங்க் எனக்கு ஷேர் பண்ணும்போது நிறைய வாட்டி நான் கேட்டுகிட்டே இருந்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, நல்லா பண்ணியிருக்கோம்ல அப்படின்ட்டு. ஸோ பாலா என்னை இன்வைட் பண்ணல, so thank you so much Bala சாருக்கு, PRO. And Deva sir, உங்கள் கூட நான் ரெண்டாவது சாங் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது சார். வா வரலாம் வா சாங் நீங்கள் பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And Snehan sir, thank you. லிரிக்ஸ்லாம் சூப்பராக இருக்குது sir. Yes, thank you. Support பண்ணுங்க. Thank you.
Thank you ma'am. அடுத்தபடியாக
கிரேட் செலிபிரிட்டிஸ் அண்ட் பர்சனாலிட்டிஸ் இவங்களோட நான் இங்கே இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி P2 படத்தோட ஆடியோ லான்ச் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு என் ப்ரொடியூசருக்கு thank பண்ணோம், டேரக்டருக்கு thank பண்ணோம், அண்ட் கண்டிப்பாக நம்ம கேமராமேன் சார் thank பண்ணோம். ஏன்னா அவர் இல்லாமல் கண்டிப்பாக நான் அந்த சாங்கில் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா அவர் தான் கூப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அந்த song. Sir thank you once again. And தேவஸோட music and ஸ்னேகன்ஸோட லிரிக்கில் நான் சாங் பண்ணுறது நினைக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு வாய்ப்பு வச்சதுக்கு. அண்ட் என்னால் இந்த சாங்க்கு எவ்வளோ அவுட்புட் கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்கேன். அண்ட் அஸ்மிதா சொல்ல வேண்டிய சூப்பராக ஒரு 4-5 படம் பண்ணியிருக்காங்க, கூட சோலோ தான் ஆடியிருக்காங்க. இந்த சாங்லேயும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ நான் டெக்னீஷியன்ஸ் thank பண்ணோம். ஆர்டிஸ்ட்லாம் ராஜ்மன் சார் சூப்பராக பேசினார், அவர் கஷ்டத்தை சொன்னார். அவர் மட்டும் நிறைய பேர் கஷ்டத்தை சொல்லியிருக்காரு. அண்ட் எல்லாருமே இங்கே ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனும் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தமிழில் ஒரு ஹாரர் படம் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு பெரிய படமாக அமையும். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை தியேட்டரில் பாருங்கள், இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய படம் அவங்க எடுக்கணும். So I wish the entire team all the best. Thank you. God bless.
நான் இப்போ வரைக்கும் கன்னடா, தெலுங்குல ஒரு 8-9 மூவிஸ் பண்ணியிருக்கேன். தமிழில் இதனோட ஃபர்ஸ்ட் மூவி. இந்த ஒரு ட்ரெய்லர் லான்ச், அப்படியே சாங்ஸ் ஆடியோ லான்ச், இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கா எல்லா கெஸ்ட்டுக்கும் வணக்கம். அப்படியே ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். என்னோட கேரக்டர் பற்றி சொல்லணும்னா, இந்த ஒரு ஹோல் மூவிக்கு ஒரு கனெக்ட் ஆகிற ஒரு கேரக்டர் தான். இந்த மூவிக்கு சப்போர்ட் பண்ண எல்லா கோ ஆர்டிஸ்ட், எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். அப்படியே என்னோட பெரிய ஒரு சான்ஸ் என்னென்னா, என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் மூவிக்கு தேவ சார் மியூசிக் வந்து பண்ணியிருக்காரு. இதுதான் ரொம்ப thanks sir. எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியாக்கு ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக இந்த ஒரு மூவி சக்ஸஸ் ஆகணும். அது எல்லாமே உங்களை ஹேண்டில் இருக்குது. ஏன்னா ஒரு மூவிக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன்ஸ் அந்த மாதிரி ஒரு 20-25 மெம்பர்ஸ் இருப்பார். ஆனால் அவரோட ஃபேமிலி எல்லாம் ஒரு கவுண்ட் பண்ணால் நியர்லி ஒரு 250-300 மெம்பர்ஸ் ஆவார். ஸோ இப்படி நிறைய மூவிஸ் வரணும். ஸோ எல்லாருக்கும் இது ஒரு இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கணும். என்னோட ப்ரொடியூசர் ராமலிங்கம் சார், இவர் வந்து மறுபடியும் நிறைய மூவிஸ் பண்ணணும்னு நான் ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு எல்லாரும் உங்களை சப்போர்ட் வேணும்.
ஸோ இந்த ஒரு சான்ஸ் எனக்கு கொடுத்துருக்காக டைரக்டர் சிவம் சார் உங்களுக்கு thanks சொல்கிறேன் சார். அப்படியே இந்த ஒரு சான்ஸ்க்காக எனக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாரோ அவருக்கு எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். வெற்றி சார், இந்த ஒரு மூவி எல்லா ஃப்ரேமும் ஒரு ஒரு ரிச் அந்த ஒரு இதில் இருக்குன்னா அதுக்கு வந்து வெற்றி சார் தான் கேமரா ஒர்க் தான், அதுதான் மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்கிறேன். அப்படியே விஎஃப்எக்ஸ் டீம் எல்லாரும், அப்படியே ஹோல் டீம், இந்த ஒரு டீம் இந்த ஒரு மூவி ஜெயிக்கிறதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாரு. அப்படியே உங்களோட சப்போர்ட் கூட வேணும். இந்த மூவி வந்து 9th release ஆகிட்டு இருக்கு. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாரும் வந்து பாருங்க. அப்படியே எல்லாரும் எந்தெந்த இடத்துல ரிலீஸ் ஆக போகிறதோ எல்லா இடத்துல வந்து பார்க்குற சொல்லுங்க. ஸோ எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். Thank you, thank you, thank you so much.
காலை வணக்கம். P2 Person 2 அப்படிங்கிற இந்த படத்தினுடைய ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிற பத்திரிகை துறையை சேர்ந்த அனைத்து நண்பர்களையும் வரவேற்கிறேன். மேடையில் இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். என்னுடைய படத்திற்கு மிகப்பெரிய இசையை கொடுத்து இன்னைக்கு காலையில் கூட சார் தேவ சார் பூக்கார சாங்கை பற்றி தனியாக ஒரு ஆர்டிக்கல் பண்ணிட்டு இருந்தாங்க, அஜித் 32ன்னு சொல்லி போட்டு. ஸோ thank you sir. நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கப்ப அவரோட 6 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், டைரக்டராக ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவருடைய மியூசிக்கில் இந்த படம் வந்து மினிமம் கேரண்டி எப்பயுமே இருக்கும் ஒத்த போனால். ஆனால் ரொம்ப நல்லாவே இருக்குது. மெலடி சாங்கு, நின்னை சரணடைந்தேன் சாங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ஸ்பிரிச்சுவல் அல்லா சாங் கூட ஒரு நாகூர் அனிபா பாடின மாதிரி ஒரு பயங்கர வைப்ரேட்டிவாக இருந்தது. ஸோ குட் பிக்சரைசேஷன் நல்லா இருந்தது. Sivam sir, director Sivam sir, producer Ramalingam sir and hero heroine, மறுபடியும் நம்ம ஸ்நேகன் சார், எல்லாருமே பெரிய டீம் வந்து உள்ள இருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ப்ராமிசிங்கான ஒரு ஜானர், பேய் அப்படின்ற ஒரு ஜானரை கையில் எடுத்திருக்கிறாங்க. நிச்சயமா ஒரு மினிமம் கேரண்டியோட அந்த படம் குறைந்தபட்சம் இல்லாமல் நல்ல வெற்றியும் தொடும் அப்படின்ற நம்பிக்கையோட, ராதிகா உங்களை விட்டு உங்களுடைய கோரியோகிராஃப் ஜானி மாஸ்டர் கோரியோகிராஃப், அப்புறம் கேமராமேன் சார், யாரையா விட்டிருந்தா எக்ஸ்கியூஸ் பண்ணணும். உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
Actually sir அவர் என்ன பிரச்சனை எதுவுமே எனக்கு தெரியாது. அவரோட மன வருத்தத்தை இங்கே ஷேர் பண்ணிக்கிட்டாரு. பட் எனக்கு சார் கூட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து, நான் ஒரு சின்ன படம் டைரக்ஷன் பண்ணேன். ஸோ அதில் வந்து சார் வந்துட்டு ஒரு மெயின் ரோல் பண்ணார். அவரை மாதிரி ஒரு கோஆப்ரேட்டிவ் ஆர்டிஸ்ட்டை பார்க்கவே முடியாது. சின்ன பட்ஜெட்டுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம்னா அது ராஜ்சிங் சார் தான். ஏன்னா அதை நான் டைரக்டராகவும் ஒரு டெக்னீஷியனாகவும் நான் அதை வந்து உணர்ந்தேன்.
அந்த அந்த அன்னைக்கு வந்து சூழ்நிலையில என்னால் ஒரு கேரவான் கொடுக்க முடியல. ஒரு ஃபுல் நைட் அவர் வந்து அவரோட கார்லேயே ஏசி போட்டு உட்காந்துட்டு கூப்பிடும்போது வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு போனார். So is such a dedication and very sincere artist. அதனால அவர் மனவருத்தம் என்னன்றது எனக்கு தெரியல. பட் நான் உங்களை ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் ராஜ்சிங் சார். நன்றி.
இந்த விழா எடுத்தோடனே ஃபோர்த்து கியர் சிக்ஸ்த்து கியர்னு போயிட்டே இருக்குது. அதனால வேண்டி நம்ம படத்தை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த படம் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ராமலிங்கம் சாருக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். காரணம் வந்து சிவம் சாருடைய போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு 6-7 வருடங்களாக தெரியும்னு நினைக்கிறேன். இடையில வந்து ஆக்சிடென்ட் ஆகி கால் வந்து பிரேக் ஆகி வீட்டில் கட்டு போட்டு தொட்டில் கட்டி படுத்திருப்பார். அப்போ கூட அந்த வீடியோ ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்து அனுப்புவார், எப்படியா படம் பண்ணி என்ன சார்பார். அவர் எந்திரிச்சு நடக்கவே முடியாத ஒரு சூழல்ல கூட அவ்வளோ தவிப்புல அவருடைய தேடுதல்ங்கிறது மிகப்பெரிய தேடுதல். அதுக்கு வந்து ஒரு பெரிய பக்கபலமா இருந்தது கேமராமேன் வெற்றி சார். அதில் வந்து மறுக்கவே முடியாது. நான் இருவரும் வந்து அந்த அளவுக்கு போராடி இருக்காங்க. அவங்களுடைய போராட்டத்துக்கு ஒரு களம் அமைத்து கொடுத்த தயாரிப்பாளர் ராமலிங்கம் சாருக்கு தான் இந்த நேரத்தில் வந்து டீம் சார்பாக மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இதில் இந்த படத்தில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமே எல்லாமே நட்புகள். இங்கே வேலை பார்த்த எல்லாருமே இங்கே ஆரம்பிச்சாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களும் நடிகர்களும் எல்லாமே நட்புகள். இதில் ரொம்ப நாள் கழிச்சு என்னுடைய தோழி வந்து அஸ்மியாவை பார்க்குறேன். இப்போ என்னன்னா கேட்டீங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு படத்துல கூட வாய்ப்பு கிடைக்காத போது அவங்க பண்ண போராட்டங்கிறது அவங்கள திசை மாற்றி விட்டுருச்சோன்னு எனக்கு நிறைய வருத்தமெல்லாம் உண்டு. ஏன்னா அற்புதமான ஒரு பர்ஃபார்மர். ஆனால் வந்து அவங்கள வந்து ஒரு கிளாமர் டான்ஸாக வந்து இந்த சினிமா பார்க்கும்போது அவங்களுக்கான களம் அமையுங்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்கு. அவங்க வந்து இன்னைக்கு ஒரு நட்பா எப்பயோ வந்து தேடுதல் காலத்துல இருந்தாலும் இன்னைக்கு வந்து நட்பா என்னுடைய பாட்டுக்கு அவங்களும் அவங்களுடைய நடனத்துக்கு என்னுடைய பாட்டும் அமைந்திருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிச்சயமா தேடுதலை மட்டும் விடவே விடாதீங்க. ஏன்னா ஓடும் வரைக்கும் வெற்றி நிச்சயம், தேடும் வரைக்கும் வாழ்க்கை நிச்சயம்ங்கிறது இயற்கையுடைய கூற்று. அந்த தேடுதலையும் ஓடுதலையும் நிறுத்திட்டோம்னா அங்கே ஸ்டாப் ஆயிடும். தேடவே இயங்கி கொண்டு இருப்பது மட்டுமே நம்மளுடைய கடமை. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய உழைப்புக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, அதுக்கு உண்மை வாழ்த்து சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, தேவானந்த் சார் கூட நான் வந்து கொஞ்சம் இடைவெளிக்கு பிறகு மறுபடியும் சேர்ந்து பாடல் பண்ணது. காரணம், சமீபத்தில் ஒரு 10 வருட காலமாக எனக்கு ஒரு மிகப்பெரிய ஏக்கம் உண்டு. ஒரு கம்போஸ் பண்ணும்போது ஒரு பாடலாசிரியரும் இயக்குனரும் ஒன்னா உட்காந்து கம்போஸ் பண்ற அந்த கலாச்சாரம் போயிடுச்சுங்கிற வருத்தம் எங்களுக்கு இருக்கும். முன்னமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்போசிங்னா இசையமைப்பாளர் இருப்பாரு, 4 பேர் வாத்திய கருவிகளோட உட்காந்துருப்பாங்க, ஒரு தயாரிப்பாளர் இருப்பாரு, இயக்குனர், இயக்குனர் அசிஸ்டண்ட், அப்புறம் பாடலாசிரியர், இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் 10லேருந்து 15 பேர் அந்த கம்போசிங்ல இருப்போம். அப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப கலகல கலகலன்னு திருவிழா மாதிரி ஒரு கம்போசிங் நடக்கும். ஒரு பாட்டு டியூன் பண்ணும்போதே எழுதுறது, சரியில்லைன்னு மாத்துறது, ஒரு வரி வந்துருச்சுட்டா எல்லாரும் பாராட்டுறது, அந்த சந்தோஷமா உருவாக்கின பாடல்களுடைய ஆயுள் இன்னைக்கு மிகப்பெரிய அழுத்தமாக இன்னைக்கு எவர்கிரீனா இருக்கிறதுக்கு காரணமே அந்த இடத்துல படைப்பாளிகள் எல்லாம் சேர்ந்து படைத்த படைப்பு. ஆனால் 10 வருட காலமாக வெறும் டியூன் மட்டும்தான் வாட்ஸ்அப்ல வந்துகிட்டு இருக்கு, வரிகள் மட்டும்தான் வாட்ஸ்அப்ல போயிட்டு இருக்கு. எங்கேயோ பாடுறாங்க, எங்கேயோ மிக்ஸ் பண்றாங்க, எங்கேயோ வந்து கடைசி ஃபைனல் வரும்பொழுது அந்த வீடியோ பண்ணுவாங்க, லிரிக்கல் வீடியோன்னு வரும்பொழுதுதான் நம்ம பாட்டு உசுரோட இருக்கா, கை இருக்கா, கால் இருக்கா, நகம் இருக்கான்னு அப்பதான் நம்ம பார்ப்போம், எது எடுப்பாங்க எது எடுக்க மாட்டாங்கன்னு. அதுல இருந்து மாறி நீண்ட நாட்களுக்கு பிறகு அண்ணன் தேவா அவர்களுடைய வேலை பார்த்தது எனக்கு இன்னும் மலர் நினைவுகளாக இருக்கிற காரணம், மனுநதிங்கிற படத்துலதான் நான் அவரோட முதல் முதல்ல ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குதுன்னு நாங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் அவருக்கு எழுதின முதல் பாட்டு அது. அன்னைக்கு தேவா அண்ணன் என்னை எப்படி கூப்பிட்டாரோ, அன்னைக்கு தேவா அண்ணன் எப்படி பாசமா இருந்தாரோ அந்த பாசம் இன்னைக்கும் அப்படி இருக்கு. ஏன்னா நிறம் மாறாத பாசத்துக்கு சொந்தக்காரர் தான் அண்ணன் இருக்காங்க. எனவே இந்த கல்ச்சர் நல்லா இருக்கு. இன்னொரு நன்றி சொல்லணும் சிவம் சாருக்கு. இப்ப எல்லாம் 2 பாட்டு வச்சு அதுல ஒரு பல்லவி ஒரு சரணத்தோட முடிக்கிற கலாச்சாரத்துல இருக்கும்போது 3 பாட்டு வச்சு அதுக்கு ரெண்டு ரெண்டு சரணம் வச்சிங்களா, அதுக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. காரணம் எழுதுறதுக்கு படைப்பாளிகள் நிறைய இருக்காங்க, களமம் கிடைக்க மாட்டேது யாருக்குமே. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் நண்பர்கள் பாடல் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா இப்ப வர அந்த ட்ரெண்டிங்க்கு சரியாகுமா சார்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு புரியாத எதையும் படைப்பாக கருதுவது இல்லை. நான் இந்த பாடல்கள் புரிகிறது, அது படைப்பு. இந்த படத்துக்கு இது தேவை, இதை கொடுத்திருக்கிறாங்க. அதனால வேண்டி எது புதுசு எது பழசு எது ட்ரெண்டிங்கிறதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. மக்களுக்கு போய் சேருவது மட்டும்தான் படைப்பு. அது போய் சேரலன்னா அது படைப்பாகவே இருக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய கூற்று. அந்த வகையில ஒரு நல்ல படத்துல நல்ல கதை அம்சத்தோட இருக்கிற ஒரு படத்துல நல்ல ஒரு நிறைவான ஒரு பணியை நான் செஞ்சிருக்கிறேங்கிற ஒரு பெரிய திருப்தி இருக்கு. எனவே இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் ஜெயிக்கணும். காரணம், இப்ப பெரிய படங்களால வர பிரச்சனை தான் இன்னைக்கு ஸ்ட்ரைக் சொல்றோம், ஒரு பக்கம் வந்து சம்பள பிரச்சனை, ஒரு பக்கம் வந்து பிரஸ்டீஜ் இஷ்யூ. ஏன்னா இந்த ஒட்டுமொத்த எப்பயுமே வந்து சமூகத்துல உள்ள பிரச்சனைகளுக்கான முடிச்சுகளை அவிழ்ப்பது மட்டும் கலைகளுடைய பணியாக இருந்துச்சு. நிறைய முடிச்சுகள் இருக்கும், ஜாதியால விழுந்திருக்கும், மதத்தால விழுந்திருக்கும், ஏற்றத்தால விழுந்திருக்கும், ஏழ்மையால விழுந்திருக்கும். இப்படி பல்வேறு முடிச்சுகளை அவிழ்த்து சரி செய்வது மட்டும்தான் கலையின் பணியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த கலையிலேயே ஏகப்பட்ட முடிச்சு விழுந்தது தெரிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி சின்ன ப்ரொடியூசர்கள் கூட உள்ள வர பயப்படுவாங்க. எனவே நம்மளுடைய பிரச்சனைகளை நாமே சரி செய்து அடுத்த தலைமுறைக்கு கலைகளை கடத்த வேண்டும். அப்படி கடத்த வேண்டும் என்றால் சிறிய படங்கள் நிறைய வர வேண்டும். ஏனென்றால் ஒரு பெரிய படம் என்பது 3 வருடத்துக்கு ஒருக்காதான் வருது. ஒரு சின்ன படம்ங்கிறது தான் ஒரு வருஷத்துக்கு 10 படமாவது வரும். ஒரு 500 குடும்பம் ஒரு படத்துல பொழைக்குதுன்னா 10 குடும்பத்துல எத்தனை குடும்பம் பொழைக்கும் நீங்களே பாத்துக்கோங்க.
இது வெறும் கலையாக மட்டுமில்லாமல் வாழ்வாதாராகவும் கலாச்சாரத்தின் பரிணாமமாகவும் தொடர்ந்து தமிழ் மண்ணில் ஒழித்துக் கொண்டிருக்கும் கலைக்காக சில விஷயங்களை கடந்து போவது நல்லது. காரணம், சினிமாவில் சண்டை போடுபவர்கள் எல்லாம் சினிமாவை நேசிப்பவர்கள். நான் ஒருத்தனை வேணும்னு சொன்னாதான் சண்டை போடணும், வேண்டான்னு சொன்னா செல்ல ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நீ வேண்டான்னு முடிவு பண்ணிட்ட நான் பேசவே தேவையில்லை. எதுக்கு வாதம், எதுக்கு விவாதம், தூக்கி எறிஞ்சிட்டு போக வேண்டியதானே. எப்போதுமே ஒருத்தட்ட கோபம் இருக்கு, ஒரு சண்டை இருக்கு, ஒரு வாதம் இருக்குன்னா எனக்கு நீ வேணும், உன்னை விட்டு நான் போக மாட்டேங்கிறவான். அது கலையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், சண்டை வர இடத்தில் பிடிமானம் அதிகம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு கடந்து போக ஆசைப்படுவோம். நன்றி, வணக்கம்.